வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இல்லறம் சிறந்ததா துறவறம் சிறந்ததா என்ற சந்தேகம் ஒரு ராஜாவுக்கு வந்தது. அந்த நேரம் பார்த்தா அரண்மனைக்கு ஒரு துறவி வந்தார். அவரிடமே அந்த சந்தேகத்தை அவர் கேட்டுட்டார் ராஜா. அவரவர் இடத்தில் அவரவர் இருந்தாலே சிறப்பாக இருக்கலாம் என்று துறவி பதில் சொன்னார். ராஜாவுக்கு புரியலை. சரி, என்னுடன் வா, உனக்கு நான் புரிய வைக்கிறேன் என்று சொல்லி துறவி ராஜாவை வேறொரு தேசத்துக்கு அழைத்து போனார். அந்த தேச அரண்மனையில் சுயவரம் நடந்து கொண்டிருந்தது. ராஜகுமாரர்கள் பலர் அங்கு வந்திருந்தார்கள். வேடிக்கை பார்க்குற கூட்டத்தோடு கூட்டமாக ரெண்டு பேரும் நின்றார்கள். இவர்கள் பக்கத்தில் ரொம்ப அழகாக ஒரு இளம் சன்னியாசி நின்றிருந்தார். கையில் மாலையோடு வந்த ராஜகுமாரி ராஜகுமாரர்களை பிடிக்கவில்லை என கூறி இளம் சன்னியாசி கழுத்தில் மாலையை போட்டுவிட்டாள். ஐயோ, என்ன இது, நான் சன்னியாசி, எனக்கு திருமணமா என்று சொல்லி மாலையை கழற்றி தூக்கி எறிந்து விட்டார். அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள், என் மகளின் அழகை பாருங்கள், உங்களுக்கு பாதி ராஜ்யத்தை தருகிறேன், எனக்கு பிறகு முழு ராஜ்யமும் உங்களுக்குத்தான் என்று அந்த நாட்டு அரசர் இளம் சன்னியாசியிடம் கூறினார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆள விடுங்கள் என்று சொல்லி இளம் சன்னியாசி ஓட்டம் பிடித்தார். ராஜகுமாரியும் பின்னால் ஓட அவர்கள் பின்னாலேயே இவர்கள் இருவரும் ஓடினார்கள். இளம் சன்னியாசி எங்கேயோ ஓடிப்போய் மறைந்து கொண்டார். ராஜகுமாரி ஒன்றும் புரியாமல் ஒரு மரத்தடியில் நின்று அழுது கொண்டிருந்தாள். மாலை மயங்கி இருட்டிவிட்டது. அம்மா, கவலைப்படாதே, பொழுது விடியட்டும், காலையில் உன்னை அரண்மனையில் கொண்டு விட்டு விடுகிறோம் என்று இருவரும் சொன்னார்கள். மூன்று பேரும் மரத்தடியில் ஒதுங்கி இருந்ததை பார்த்த அந்த மரத்தில் குடியிருந்த இரண்டு புறாக்களும் அந்த குஞ்சுகளும், நம்ம குடியிருக்கிற இடத்துக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா என்று சொல்லி ஆண் புறா பறந்து போய் எங்கிருந்தோ சுள்ளிகளை பொறுக்கி எடுத்துக்கொண்டு வந்து மரத்தடியில் போட்டது. புறாவும் குஞ்சுகளும் அவர்கள் முன் வந்து நின்று, நீங்கள் எங்களை சாப்பிட்டு உங்கள் பசியை போக்கிக் கொள்ளுங்கள் என்றன. தங்களை நாடி வந்தவர்களுக்கு உயிரை கொடுத்தாவது உதவி செய்ய வேண்டும் என நினைக்கும் இல்லறத்தான் சிறந்தவன் என்பதற்கு இந்த புறாக்கள் தான் உதாரணம். அதேபோல் துறவி என்றால் எதையும் உதறி தள்ளுவான் என்பதற்கு அந்த இளம் சந்நியாசி உதாரணம். அதனால் அவரவர் இடத்தில் அவரவர் இருத்தலே சிறப்பாக இருக்கும் என்று துறவி சொன்னதை கேட்டு ராஜா தெளிவடைந்தான். இது சுவாமி விவேகானந்தர் சொன்ன கதையாம். இல்லறமோ துறவரமோ அது முக்கியமில்லை. இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரத்தை நினைக்கக்கூடாது. துறவரத்தில் இருந்து கொண்டு இல்லற வாழ்க்கையை மனதால் கூட நினைத்து பார்க்கக்கூடாது. அவரவர் கொள்கைகளை அவரவர் முறையாக கடைப்பிடித்தலே சிறப்பாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா? கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.